ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாங்க. இயல்புலேயே புத்தி கூர்மை உடையவங்களா இருப்பாங்க. நிதானமானவங்கன்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கும் வசீகரமானவங்க. தெளிவான முகத்தோட அகலமான நெற்றியோட நேரம் நிமிர்ந்து நம்ம முகத்தை பார்த்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சில சொற்கள் மட்டுமே பேசக்கூடியவங்களா இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் திருவார்த்தையும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இனிமையான குரல் வளம் உண்டு. எதையுமே திட்டமிட்டு செய்யறதுல வல்லவங்க. உடம்பை அலட்டிக்காம மூளையோட செயல்பாட்டால வெற்றி பெறக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். எதையுமே சாதிக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ஓவர் கான்ஃபிடன்ட் நிறையவே உண்டுன்னு சொல்லலாம். யாராலுமே ஒருத்தரால இது முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட முடிச்சு காட்டக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. அதுவுமே சவால் விட்டு முடிச்சு காட்டக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. அதை முடிச்சும் காட்டுவாங்க. ஏன்னா உங்களுடைய புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும், திட்டமிடல் சரியா இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைப்போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு குடும்ப வாழ்க்கையில நல்லா இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில மனஸ்தாபம், கருத்து வேறு வேறுபாடு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகள் நிலையில பாதிப்பு, உறவினர் வகையில ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற ஒரு சூழ்நிலையில கடந்து வந்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருங்க. தாராளமா நீங்க எந்த மாதிரியான பிரச்சனை மட்டும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். உங்க ராசி அதிபதியான புதன் பகவானாலேயே இந்த நேரம் சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. நூதனமான விஷயங்கள் செய்ய போறீங்க. மின்னல் வேகத்தில் செயல்பட போறீங்கன்னு சொல்லலாங்க. உங்களை மற்றவங்க பார்த்தாலே கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் ஒரு சோம்பேறி மாதிரி தான் தெரியும். ஆனால் அப்படி இல்லை. இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் நல்லா செயல்பட போறீங்கன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. குருவோட சஞ்சாரமும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால வீடு வாகன யோகம் உண்டு. ஆனால் ஆரம்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை தான் கொடுக்கும். எதனால பிரச்சனை வருதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களை சுற்றி சுற்றி சின்ன சின்ன செலவு கொஞ்சம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வயசை அனுசரித்த மாதிரி இந்த நேரம் உடல்நல பிரச்சனை, வேலையில கொஞ்சம் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பில் நல்ல நேரம் தான். கன்னி ராசி அன்பர்களுக்கு அதுவுமே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு, காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வேலையிலுமே இந்த நேரம் மாற்றம் உண்டாகும். பல்வேறு மாற்றங்கள் இந்த நேரம் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இந்த நேரத்தில் தாராளமாக முயற்சி செஞ்சு பாருங்க. புதுசாக வேலை, புதிய வியாபாரம் தொடங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு கூட விரைவில் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமாக வெளியாட்களை குடும்பத்துக்குள்ளே அனுமதிக்கிறத மட்டும் தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் வருமானம் சிறப்பாக இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த பலன் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. கடன் ஏதாவது வாங்கினா அதன் மூலமாக பிரயோஜனமாக இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் கடன் வாங்குறது தான் நல்லது. அதே மாதிரி இந்த உடல்நலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒற்றை தலைவலி, சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு அப்பப்போ வந்து தான் போகும். முடிஞ்ச வரைக்குமே உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருங்க. இயல்பாகவே நீங்கள் ஆரோக்கியம் வந்துட்டாலே உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை. பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆரோக்கியத்துக்கு உடலுக்கு தகுந்த உணவை சாப்பிடக்கூடியவங்க தான் நீங்கள். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு இருக்க தான் செய்யும். அதனால் மேலுமே கொஞ்சம் உடல்நலத்தில் கவனமாக இருக்க பாருங்கள். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. முயற்சிக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். சனி பகவானுடைய தீய பலன்களை எல்லாமே கடந்துட்டதால இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்பு தராது. புதுசாக இடம், வீடு, மன, வெளிநாடு பயணம், முதலீடு, கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தேவையில்லாத விஷயங்களை இந்த நேரம் நீங்கள் தலையிடுறதை தவிர்த்துட்டாலும் போதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நீ ஏற்படுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் வயசு வித்தியாசத்தில் பெரும்பாலும் இந்த நேரம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. வரன்கள் எல்லாமே சிறப்பாகவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொடர்ந்து ராசி அதிபதி புதனை அமைஞ்சிருக்கிறதால மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து நீங்கள் செய்ய பாருங்க. இதை பொறுத்த வரைக்குமே இந்த சில வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக வாழ்க்கையில எத்தனை இடர்பாடு இருந்தாலுமே குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு போங்க, இழுப்பை தெய்வ வழிபாடு செய்யுங்க. ஒரு பதினைந்து நாளுக்கு ஒரு முறையாவது நீங்கள் மாதத்துல ரெண்டு முறை நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் தொடர்ந்து வழிபாடு செய்யறது ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா ரொம்ப அருமையான காலம்தான். ஆரம்பத்துல சில சிக்கலை கொடுத்து தான் உங்களுக்கு நிவர்த்தி ஆகணும்னு சொல்லலாம். அதுக்குன்னு மனசு தளர விட்டுறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தடுத்து வாய்ப்பு தேடி வரும். உத்தியோகம், தொழில் எல்லாமே நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கூச்சல், குழப்பம், பிரச்சனை எல்லாமே விலகி நன்மை நடக்குங்க. பண வரவும் திருப்திகரமா இருக்குது. குழந்தைகளால் ஏற்பட்டிருந்த பாதிப்பு கூட நீங்க இனி குழந்தைகளால நன்மை உண்டாகும். குலதெய்வத்தோட அருளை மட்டும் பெற முயற்சி செய்யுங்க, போதுமானது. சமூகத்துல பெயர், புகழ், பெருமை இது எல்லாமே கிடைக்க போகுது. மனக்கவலை நீங்கி தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல கொஞ்சம் இனிப்பு அதிகமா எடுத்துக்கிறத குறைக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல அடுத்தடுத்து சுப காரியங்கள், முயற்சிகள் வெற்றிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம் தான். குரு பார்வை சிறப்பா இருக்கிறதால எடுக்கக்கூடிய காரியங்கள் இருந்த தடை நிவர்த்தியாகி திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு பின்னாடி உங்களுக்கு சிறப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
உத்தியோகத்துல எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் உண்டாகும். வீடு, கல்வி, தொழில் இதில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. நான்காம் இடம் வலுப்பெற்று இருக்கிறதால வண்டி வாகன யோகமும் பெற போறீங்க. வண்டி வாகனத்துல ஆதாயம் உண்டுன்னு பாத்தீங்கன்னா உண்டுன்னு சொல்லலாம். நிலம், வீடு, ஆபரணம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப செலவு நிச்சயம் இனி உங்களுக்கு உண்டுங்க. அதனால சேமிக்க பாருங்க. உடல்ல இருந்த சோர்வு நீங்கி ஒரு நிம்மதியா ஓய்வு கிடைக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்திலே இனி வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றம் உண்டாகும். சொத்துல இருந்த தடை நீங்கி படிப்படியா உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. கடந்த காலத்துல நிறைய பிரச்சனையோட தான் உலா வந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அதுல எல்லாமே ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. நண்பர்கள் வகையில உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். இரண்டாம் அதிபதி உச்சமா இருக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்தோட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். போட்டி தேர்வு மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெற்று வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல இளைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்திலுமே பதவி உயர்வு உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதுலுமே சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரம் தாராளமா செய்யலாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த மீடியா சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க, இந்த பேச்சை தொழிலாக கொண்டு செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. விவசாயத்துறை, பால் உற்பத்தி துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்க ஆளுமைத்திறன் சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் பொருளாதாரத்துல எந்த தடையுமே இல்லை, உங்களால சிறப்பாக செயல்பட முடியும். அதே மாதிரி அம்மா, அப்பா, கணவர், மூத்த மகன் இவங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்துக்கங்க. மேலும் உங்க உடல் நலத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட வாக்குவாதம் செய்யறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த ரெண்டாவது வாரத்துக்கு பின்னாடி எல்லாமே வார்த்தையில தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு இயல்பாகவே ஞாபக சக்தி அதிகம் தான். இந்த நேரத்துல ஞாபக மறதி ஏற்படும். விரைய செலவு கொஞ்சம் இருக்குது. கூடா நட்பை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்க. வயசை பொறுத்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உடல்நல பாதிப்பு ஏற்படுங்க. வயசானவங்களா இருந்தால் இரவு நேரத்துல அதிகமாக நீங்க நடமாடுறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வயதானவங்க எதுலையுமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட பாருங்க. தொடர்ந்து பொறுத்த வரை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொருளாதார நிலையில நல்ல மாற்றத்தை பெறணும்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா லட்சுமி தேவி வழிபாடு செய்ய பாருங்க. இதனால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் வெளியூர் பயணம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் வேலைன்னு வந்துட்டு அந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதிக சிரமம் எடுக்கிற மாதிரி தான் ஒரு சில நேரத்தில் இருக்கும். ஆனால் பணப்புழக்கங்கிறது முன்னாடி இருந்ததை விட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. யோசிச்சு கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. பழைய பாக்கி எல்லாமே வசூலாகும். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். இந்த நேரத்தில் முக்கிய நபர்களுடைய சந்திப்பும் கிடைக்கிறதால நல்ல மாற்றம் தான். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்வீங்க. ஆனால் அப்பப்போ கொஞ்சம் வீண் வாக்குவாதம் ஏற்படும். பார்த்து பேசுங்க போதும். நண்பர்கள் வகையில் கொஞ்சம் இந்த நேரம் எதுவுமே கலந்துக்குங்க. மற்றவங்களை பற்றி இந்த நேரம் பேச வேண்டாம். அதாவது மூன்றாம் நபரை பற்றி அதிகமாக நீங்கள் இந்த நேரம் கலந்துக்க வேண்டாம். நீங்களுமே உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மற்றவங்களை அனுமதிக்காமல் இருந்துட்டாலே போதும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யற செயலில் உங்களுக்கு வேகம் இருக்கும். இது வரைக்குமே ஒரு மந்தமாக இருந்திருப்பீங்க. இனி நீங்கள் ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்கன்னு சொல்லலாம். உடம்பு மட்டும் கொஞ்சம் ஒத்துழைப்பு தராது. ஏதாவது ஒரு வகையில் சோர்வாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் மனசு லேசாக வச்சிருக்க பாருங்க. முடியலைன்னா யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செய்ய பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாம் அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தா நல்ல மாற்றம் கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறை, அரசு பணி செய்யக்கூடியவங்க, நிர்வாகத்துறை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எந்த துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் வளர்ச்சி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா வீடு, நிலம், வீடு மனை மாதிரியான சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதனாலே ஆதாயம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னாலும் கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் திறமையை வளர்த்துக்க பாருங்க. நிறைய விஷயங்களை நிறைய கற்றுக்கணும்னு ஆர்வத்தோடு இருப்பீங்க. அதை நீங்கள் செயல்படுத்தவும் போறீங்க. இதனால இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதுலுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்கள் எண்ணம் ஈடேறும். சமுதாய நலத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பாராட்டு குவியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குமே இந்த நேரம் கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பயணம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் வெள்ளிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. மல்லிகைப்பூ மலர் சமர்ப்பணம் செஞ்சு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது குடும்ப வாழ்க்கையில பொருளாதார நிலையில ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.